கர்நாடக மாநில நாம் தமிழர் கட்சியின் சார்பாக இந்திய அரசாங்கத்தை கண்டித்து மிகப்பெரிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் பதிவு செய்ய செய்ய உள்ளோம். இந்த கொரோனா காலத்தில் மக்கள் அல்லோலப்பட்டு கொண்டிருக்கிற இந்த வேளையில் இங்கே பெட்ரோல், டீசல், கேஸ் போன்ற அத்தியாவசிய மக்களுக்கான சே தேவைப்படக்கூடிய இந்த பொருள்களை அளவுக்கு அதிகமாக ரேட்டை உயர்த்தி நூறு ரூபாய் வரைக்கும் இந்த ரேட்டை உயர்த்தி இந்த இந்திய அரசாங்கம் அறிவிச்சிருக்குது. இதில் நடுத்தர மக்கள் வந்துட்டு எப்படி ஒரு வாகனத்தில் போவாங்க? இதை கண்டித்து இந்திய அரசாங்கத்தை வன்மையாக கர்நாடக நாம் தமிழர் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. அறிவிப்பை அறிவித்த மோடி அரசாங்கம், மோடி அரசாங்கம், மோடி அரசாங்கம், பிஜேபி அரசாங்கம், பிஜேபி அரசாங்கம், நாம் தமிழர் கட்சி.